யூடியூப் வியூஸ் நான்கு வருட ரகசியம். குட்டிக்கதை. யூடியூபில் வியூஸ் வரலையா? நான்கு வருஷம் காத்திருந்த அந்த ஒரு ரகசியம். கண்டிப்பாக பாருங்கள்.
யாராவது யூடியூபரா இருக்கீங்களா? நீங்க ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, ஏன் நாலு வருஷம் ஆச்சு. ஆனாலும் உங்களோட வியூஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்டர் அப்படியே தான் இருக்கா? நண்பர்களே, என் கதையும் இதேதான். இந்த ஸ்கிரீன்ல நீங்க பாக்குற இந்த வியூஸ் என் வாழ்க்கையில நான் பட்ட வேதனைக்கு சாட்சி. நாலு வருஷம் தொடர் தோல்வி. ஆனா திடீர்னு ஆறே வாரத்துல ஒரு பெரிய மாற்றம். அது எப்படி நடந்தது? இந்த மாற்றம் உங்களுக்குள்ளேயும் நடக்கும்னு நான் எப்படி சொல்றேன்? இதுக்கு காரணம் ஒரு சின்ன மூங்கில் மரக்கதை தான். நீங்க யூடியூபர் ஆகணும்னு நினைச்சா அல்லது இப்போ யூடியூபரா கஷ்டப்பட்டா இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இது உங்க யூடியூப் பயணத்தோட திருப்பு முனையா இருக்கலாம். வாங்க கதைக்குள்ள போலாம். நம்ம கதையோட நாயகன் பெயர் குணா. குணாவுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை, உலகமே தன்னை கொண்டாடணும். ஆனா நிஜத்துல அவங்க வீட்ல கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. சரி, நம்ம கிட்டயும் ஏதோ ஒரு டேலண்ட் இருக்குன்னு நம்பி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சான். சேனல் பேரு குணாஸ் குதூகலம். அவன் வீடியோ போடுற வேகத்தை பார்த்தா ஸ்பீல்பர்கே மிரண்டுடுவாரு. ஆனா வியூஸ பார்த்தா வெறும் மூணு. அதுல ஒன்னு இவன் பார்த்தது, இன்னொன்னு இவன் அம்மா போன்ல இருந்து இவனே பார்த்தது, மூணாவது இவன் தப்பி தவறி பட்டினது. குணா சேனல் ஆரம்பிச்ச அதே நாள்ல பக்கத்து வீட்டு பவுன்ராஜ் ஒரு சேனல் ஆரம்பிச்சான். அவன் பண்ணது ஒண்ணும் இல்ல, சும்மா ஒரு பூனைக்குட்டி பால் குடிக்கிறத வீடியோ எடுத்து போட்டான். அது என்னவோ தெரியல, ரெண்டே நாள்ல ஒன் மில்லியன் வியூஸ். பவுன்ராஜ் இப்போ செலிபிரிட்டி ஆகிட்டான். ரோஜா செடி நட்ட சில வாரத்துல பூ பூக்குற மாதிரி அவனுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் அள்ளுது. குணா இத பார்த்துட்டு, என்னடா உலகம் இது, நம்ம ராப்பகமா எடிட் பண்ணி போடுறோம், வியூஸ் வரமாட்டேங்குது, இவன் பூனைய காட்டி முன்னுக்கு போயிட்டானேன்னு வருத்தப்பட்டான். இதுதான் நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கும். நம்ம கூட ஆரம்பிச்சவன் வைரல் ஆயிருவான், நாம இன்னும் ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ வச்சுட்டு மூட்டிக்கிட்டு இருப்போம். மனமுடைந்த குணா ஒரு நாள் ஒரு சீன மூங்கில் விதை விக்கிற பெரியவர்கிட்ட போனான். அவர் சொன்னாரு, தம்பி, இதோ இந்த விதைய நட்டு வை, இது உன்னோட யூடியூப் கரியர் மாதிரியே இருக்கும். குணாவும் ஆர்வமா கொண்டு வந்து நட்டான். முதல் வருஷம் தண்ணி ஊத்துறான், ஒன்னும் வரல. யூடியூப்ல தம்ப்நெயில் மாத்தி மாத்தி பாக்குறான், வியூஸ் வரல. இரண்டாம் வருஷம் உரம் போடுறான், சின்ன புல்லு கூட முளைக்கல. புது மைக் வாங்குறான், ஆனா ஆடியோவை விட அவனோட பெருமூச்சு சத்தம் தான் அதிகமா கேக்குது. நான்காம் வருஷம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏண்டா குணா, அந்த மண்ணுல ஒரு மண்ணும் இல்ல, நீ பாட்டுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கியேன்னு கேலி பண்றாங்க. குணாவுக்கு அப்பப்போ தோணும், ச்சே, இந்த மொபைலை உடைச்சிட்டு வேலையை விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடலாமான்னு. ஆனா அந்த பெரியவர் சொன்னது ஞாபகம் வரும், தொடர்ச்சி தான் வெற்றி. Consistency is the key.
ஐந்தாவது வருஷம் ஆரம்பிச்சது. ஒரு திங்கக்கிழமை காலையில குணா எட்டி பாக்குறான், மண்ணை பிளந்துகிட்டு ஒரு சின்ன துளிர். அடுத்த ஆறு வாரத்துல அடேங்கப்பா, அந்த மரம் எண்பது அடி உயரத்துக்கு வளர்ந்து நிக்குது. ஊரே வாய் பிளந்து பாக்குது. இப்போ குணாவோட யூடியூப் சேனலை எடுத்துப்போம். நாலு வருஷமா அவன் வீடியோக்கள் ஓடல. ஆனா அந்த நாலு வருஷத்துல அவன் என்ன கத்துக்கிட்டான்? எந்த ஆங்கிள்ல கேமரா வச்சா அழகா இருக்கும், மக்களை எப்படி பேச வைக்கிறது, தோல்வி அடைஞ்சா எப்படி தாங்கிக்கிறது. திடீர்னு ஒரு நாள் அவன் போட்ட ஒரு வீடியோவை யாரோ ஒரு பெரிய செலிபிரிட்டி ஷேர் பண்ண, அடுத்த ஒரு மாசத்துல குணா சில்வர் பிளே பட்டன் வாங்கிட்டான். மக்கள் எல்லாரும் குணாவுக்கு ஒரே நைட்ல லக்கடிச்சிருச்சுப்பான்னு சொன்னாங்க. ஆனா குணாவுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த எண்பது அடி மரத்தை தாங்கறதுக்கு பூமிக்கு அடியில அது நாலு வருஷமா வேர்களை பலப்படுத்திட்டு இருந்துச்சுன்னு. நீங்க ஒரு யூடியூபரா இன்னைக்கு கஷ்டப்படுறீங்கன்னா நீங்க வளரலன்னு அர்த்தம் இல்ல. நீங்க உங்க வேற ஸ்கில்ஸ பலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த வேர் பலமா இருந்தாதான் நாளைக்கு மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது அந்த புகழ தாங்குற பக்குவம் உங்களுக்கு வரும். ரோஜா செடியா இருக்காதீங்க, அது சீக்கிரம் பூக்கும், ஆனா சீக்கிரம் வாடிடும். மூங்கில் மரமா இருங்க, வளர லேட் ஆகும், ஆனா வளர்ந்தா எவனாலும் அசைக்க முடியாது. உங்க வீடியோக்கு வியூஸ் வரலன்னா கவலைப்படாதீங்க. அட, நாலு வருஷம் கழிச்சு எண்பது அடி வளர போற மூங்கில் வெதடா நான்னு மனசை தேத்திக்கோங்க. ஆனா அந்த எண்பது அடி வளர்ற வரைக்கும் தண்ணி, அதாவது கான்டென்ட் ஊத்துறதை மட்டும் நிறுத்திடாதீங்க.
நண்பர்களே, குணாவின் கதையில் நாம் பார்த்த அந்த மூங்கில் மரம்தான் உங்கள் யூடியூப் சேனலும். அந்த நான்கு வருடங்கள் மரம் வளரவில்லை என்று ஊரே கேலி செய்தபோது பூமிக்கடியில் அது தன் வேர்களை ஆழமாக பதித்துக் கொண்டிருந்தது. நீங்களும் இன்று வியூஸ் வரவில்லை, சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் ஒன்று மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தோற்று போகவில்லை, மாறாக உங்கள் வெற்றிக்கான அஸ்திவாரத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் மைக் இருக்கலாம், கேமரா இருக்கலாம், நல்ல எடிட்டிங் ஸ்கில்ஸ் இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தையும் விட ஒரு யூடியூபருக்கு மிக முக்கியமானது பொறுமை. அந்த மூங்கில் விதையைப் போல பலன் தெரியாத போதும் முயற்சியை தொடருங்கள். ஒரு நாள் உங்கள் வெற்றியின் வேகம் இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கும். அன்று உங்களை ஏளனம் செய்தவர்களெல்லாம் உங்களுக்கு ஒரே ராத்திரியில் லக்கடித்து விட்டது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஒரு ராத்திரி மாற்றத்திற்காக நீங்கள் கடந்து வந்த அந்த நான்கு வருட இருண்ட காலங்கள் உங்களுக்கு மட்டுமே தெரியும். தொடர்ந்து ஓடுங்கள், உங்களுக்கான காலம் மிக அருகில் இருக்கிறது. இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு தைரியத்தை தந்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்கள். உங்கள் நண்பர்களில் யாராவது யூடியூப் ஆரம்பித்து வியூஸ் வரவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த மூங்கில் கதையை ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற இன்னும் பல ஊக்கமளிக்கும் கதைகள் மற்றும் யூடியூப் டிப்ஸை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நம்பிக்கையோடு காத்திருங்கள். வளரப்போகும் அந்த மூங்கில் மரம் நீங்களாக கூட இருக்கலாம். நன்றி, வணக்கம்.